வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்திய ராணுவம் தீவிரவாதிகளுக்கு பதிலடி தரும் வகையில் அவர்கள் இராணுவ முகாம்களை அழித்து ஒழித்தது பற்றி விவாதங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. இந்த இராணுவ தாக்குதலை தங்களுடைய கட்சியின் சாதனைகளாக விளம்பரப்படுத்துகிற முயற்சியில் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டு வருவதற்கு கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. பாதுகாப்புத்துறை அமைச்சர் மனோகர் பாரிக்கர் அறுவை சிகிச்சை போன்ற துல்லியமான தாக்குதல் நடந்து 2 நாட்கள் ஆகிவிட்டன, பாகிஸ்தானிடமிருந்து பேச்சோ மூச்சோ காணவில்லை என்று புலகாங்கிதத்துடன் கூறினார். அவருடைய கட்சிக்காரர்கள், அதாவது பாஜகவினர், நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க ஆரம்பித்திருக்கிறோம் என்று மார்தட்டுகிறார்கள். அப்படியே ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அது பாஜகவின் வீரம் புரிந்த சாதனை என்பது போல் ஊபி மாநிலத்தில் சுவரொட்டிகளை ஒட்டி கொண்டு இருக்கிறார்கள். ராணுவ தாக்குதலை கட்சியின் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தலாமா என்ற கேள்வியை ராகுல் காந்தி எழுப்புகிறார். அது மட்டுமன்றி இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலே ஒரு போலியான தாக்குதல் தான் என்று மும்பை காங்கிரஸ் தலைவரான சஞ்சய் நிருபம் என்பவர் அதிரடியாக ஒரு போடு போட்டார். இந்த தாக்குதலுக்கு எங்கே ஆதாரம் இருக்கிறது, வீடியோவை காட்ட முடியுமா என்று அவர் கேட்டார். முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரமும் இதே கேள்வியை கேட்டுக்கொண்டு இருக்கிறார். ஆக ஒரு நாட்டினுடைய இராணுவம் தன்னுடைய தேசபக்திக்காக மற்றொரு நாட்டின் மீது நடத்துகின்ற ஒரு தாக்குதலை கூட தனது கட்சியினுடைய சாதனையாக சொல்லி அதை வாக்குகளாக மாற்றுகிற ஒரு போக்கு என்பது நியாயம்தானா? காவிரி பிரச்சனையில் கட்சி பிரச்சனையை முன்னிறுத்தி வாக்குகளாக மாற்ற முயல்கிற மோடி அரசு இராணுவ தாக்குதலையும் தங்களுடைய கட்சி பிரச்சாரமாக முன்னிறுத்தி ஊபி தேர்தலுக்கு பயன்படுத்தப் போகிறதா என்ற கேள்வியையும் நாம் முன்வைக்கிறோம். சிந்திக்க வேண்டும். நன்றி.